கர்த்தர் மகிமைப்படுவதாக. இன்றைய வேதவசனம் யோபு நாற்பத்தி ரெண்டாம் அதிகாரம் பத்தாம் வசனம். யோபு தன் சிநேகிதருக்காக வேண்டுதல் செய்த போது கர்த்தர் அவன் சிறையிருப்பை மாற்றினார். யோபுக்கு முன்னிருந்த எல்லாவற்றை பார்க்கிலும் இரண்டத்தனையாய் கர்த்தர் அவனுக்கு தந்தருளினார். கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இந்த வசனத்துல கர்த்தர் பார்க்கும்போது யோபு குறித்து எல்லாரும் தெரியும். யோபு அநேக கர்த்தர் மூலமாக ஒரு சோதிக்கப்பட்டு வரும்போது அநேக பாடுகள் வருது, அநேக வேதனைகள் வரும்போது தனியாக எல்லாம் இழந்து போறார், மறுபடியும் வரார். அப்போ அவர் நண்பர்கள் எல்லாமே அவரை குற்றப்படுத்தி பேசுவாங்க. ஆனால் அவங்களும் பரிசுத்தவான் தான். அவங்க எல்லாமே கர்த்தருடைய பேச, அவங்களும் கர்த்தர் கர்த்தருக்காக வச்சு தான் சொல்லுவாங்க, நீர் வந்து பாவம் செஞ்சிருக்கு. அவங்களும் தே-, தே-, தேவ-, தேவனோட பிள்ளை தான். ஆனால் அவங்க வந்து நீ இவ்வளோ கஷ்டம் வந்ததுனாலே நீ ஏதோ பாவம் செஞ்சிருக்கப்பா அப்படின்னு சொல்லி அப்படி அந்த மாதிரி குற்றப்படுத்தும் போது லாஸ்ட் அவங்க மேலேயும் கர்த்தருடைய கோபம் வந்து அவங்களுக்கும் சில பாடுகள் பிரச்சனைகள் வருது. வரும் பொழுது அந்த கர்த்தர் ராசு யோபுட்ட பேசுறாரு, எல்லாம் தெரிஞ்சு பேசிட்டு அந்த அப்படி நிற்கும் போது யோபு இவங்க நண்பர்கள் யாரும் ப-, இவங்களுக்கான வே-, வேண்டுதல் பண்ணாங்கன்னு பைபிள்ல இல்லை. ஆனா யோபு வந்து எனக்கு கர்த்தர்ட்ட பேசியாச்சு, கர்த்தர்ட்ட அநேக காரியங்கள் பேசி முடிச்சது பிறகு யோபு வே-, கடைசி பார்த்தீங்கன்னா யோபு சிநேகிதருக்காக வேண்டுதல் பண்ணுகிறார். அப்பொழுது கர்த்தர் என்ன பண்றாரு, அவங்க ஓகே அவருடைய ஜெபத்தை கேட்டு நண்பர்களுக்கும் விடுதலை கொடுக்காரு, இவருக்கும் விடுதலை கொடுக்காரு, அவருடைய இழந்த எல்லாமே ரெண்டு தனியாக பெற்றுக் கொடுக்குறார். நம்ம வாழ்க்கையிலுமே நம்மளும் அநேக நமக்கு நம்ம ஜெபம் இல்லையா, அந்த ஜெபத்துல நம்மளுடைய காரியம் மட்டுமே கூடாது. நம்மளோட காரியம் எனக்கு சிறையிருப்பா இருக்குது, எனக்கு என்னோட தேவைகளுக்காகவே ஜெபித்துலாம அநேக ஜனங்களுக்காக நம்ம ஜெபிக்கணும். கர்த்தர் சொல்றது அநேக ஜனங்களுக்காக, தேசத்துக்காகவோ அநேக ஜனங்களுக்காக, அடைபட்டு அநேக ஜனங்களுக்காக ஜெபிக்கணும். ஜெபிக்கும் பொழுது அவங்களும் விடுதலை போடுவாங்க, அவங்களும் தேவனை அறிந்து கொள்வாங்க. அந்த ஆத்மா பரலோகத்துக்கு போவோம், நம்மளும் ஆயத்தம் பரலோகத்துக்கு ஆயத்தமாவோம், நமக்கும் ஒரு கர்த்தர் விடுதலை கொடுக்குறார். அதுக்கு நம்ம ஒப்பு கொடுப்போம். நம்ம யோபு, யோபுல அப்ப கர்த்தர் சொல்லியிருக்காரு. ஸோ நம்மளும் அதுக்கு அந்த மாதிரி வாழ்க்கையில முகாந்திரம் மாறணும். நம்ம ஜெபங்கள் மாறணும். நம்மளும் நம்மளுடைய ஜெபத்துல அடுத்தவங்களுக்காக ஜெபிக்கிற அந்த அது வந்து சும்மா வாய்நாள் இல்லாம இருதயத்தில் வரணும்னா அது கர்த்தர் ஒரு பா-, கர்த்தர் தான் அதுக்கான ஒரு அந்த ஆவியை கொடுக்கணும், அந்த பாரத்தை கொடுக்கணும். அப்போ ஆண்டவர் கேட்போம், கர்த்தர் யாரெல்லாம் சொல்-, ஜெபிக்க சொல்றாரோ அதுக்கு ப்ரே பண்ணுவோம். அப்போ நம்ம ஜெபிக்கு ஜெபம் மாறக்கு தே-, தேவனை ஒப்பு கொடுப்போம். இந்த உலகத்தில் தேவன் எல்லா இடத்துலையும் நம்ம சாட்சியாக கண்டிப்பாக நடத்துவார், பரலோகத்தை ஆயத்தப்படுத்துவார். நம்ம அநேக ஜனங்களை ஆயத்தப்படுத்துவோம், அநேக ஜனங்களாக ஜெபிப்போம். அநேக ஜனங்கள், அநேக ஜனங்களாக ஜெபிக்கும் போது அவங்களுடைய ஆத்ம மீட்புக்காக பிரதானமாக ஜெபிக்கணும். ஏன்னா, உலக காரியங்களுக்காக ஜெ-, சில காரியங்கள் ஜெபிப்போம், வியாதிக்காக சில காரியங்கள் ஜெபிப்போம். ஏன்னா உலக காரியங்கள் வந்து உலக தேவை, ஆனா பூமியில வாழ்ந்த நாட்கள் தான் தேவை. பலத்தின் மீது எண்பது வருஷம் வரை தேவை. அதுக்கு போற ஒரு நித்திய காலமா போது நித்திய ஜீவன் தான். ஸோ அதுக்காக பிரதானமா நம்ம அடுத்தவங்களுக்காக ப்ரேயர் பண்ணுவோம், நம்மளை முதல்ல ஆயத்தப்படுத்துவோம், அடுத்தவங்களுக்காக ப்ரேயர் பண்ணுவோம், காரியங்கள் ஜெபிப்போம். கண்டிப்பா இந்த பூமியில தேவன் கண்டிப்பா உங்களை சாட்சியுள்ள வாழ்க்கை வாழ்க்கை செய்வார், பரலோகத்துக்கு ஆயத்தப்படுத்துவார். அது தேவன் தான் கிருபை செய்வாராக. ஆமென்.